வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கோயில் திருவிழாக்கள்லாம் வரும் இல்லைங்களா? அதுவும் நம்ம அம்மா வீட்டுக்கிட்ட சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாம் போய் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்த கோயில் திருவிழாக்கள் நம்மளால் இப்போயும் அட்டன் பண்ண முடியுது அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் மேரேஜ் ஆகிட்டு வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக வெளியில் இருக்கிறவங்க எல்லாருமே மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கிட்டையே இருக்கிறதுனால இதை எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் போய் பார்க்கலாம். இது வந்து திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து தீமிதி விழா தான். இந்த மாதிரி தீ மிதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு ஈவினிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து தீ மிதிப்பாங்க. இது ஆக்சுவலாக நான் அந்த டைமுக்கு போகல, ரொம்ப க்ரௌடாக இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து இது கிளிப்பிங்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் ஆட் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் போயிருந்தோம். இந்த பிளேஸ் வந்து அந்த தீயெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து கற்பூரம் எரிஞ்சிட்டே இருக்கும். நம்ம போகும்போது அந்த இடத்துல போயிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ நாங்களும் அங்கே போய் அதை சுற்றி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த மூணு சுவாமி வச்சுருப்பாங்க, அங்கேயும் போயிட்டு ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். இதுக்கப்புறம் மெயினான விஷயம் இந்த கடை தெருவெல்லாம் சுற்றி பார்க்கறது. நீங்கள் இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் போனீங்கன்னா என்னென்ன விஷயம்லாம் இந்த கடைகள்லாம் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, சின்ன வயசுலேருந்து நான் வந்து இந்த சொப்பு சாமான் இதெல்லாம் வந்து எங்கே பார்த்தாலுமே வாங்குவேன். ஆக்சுவலாக ஒரு பக்கெட் ஃபுல்லாக நான் வந்து சேர்த்து வச்சுருந்தேன், இன்னமும் கூட வச்சுருக்கேன். அவ்வளோ நாளாக நான் வந்து என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை, குட்டி மிக்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திருவிழாலையும் பார்த்து பார்த்து வாங்குவேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் இது கொஞ்சம் எங்கே பார்த்தாலும் எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கி வைப்பேன். பட் இந்த டைம் நான் வாங்கலை. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பேங்கிள்ஸ் தான் பார்த்தேன். இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் அது வந்து இப்போ கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குல்ல, ஸோ அது பார்த்தேன். பட் இதுதான் அந்த பேங்கிளா அப்படின்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ப்ளஸ் எந்த சாரீக்கு வாங்குறது, இது நம்ம ரெகுலராக போடவும் மாட்டோம், அப்புறம் வாங்கிட்டு வேஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிவிட்டு விட்டாச்சு. ஸோ எல்லா கடையும் அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையானதாக எதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுப்பான விஷயமா வாங்கினேன். இந்த சலிக்கிற சல்லடை அது என்கிட்ட இல்லாமல் இருந்தது. ஸோ அது அதுக்கப்புறம் ஒரு குட்டி மரம் அதெல்லாம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த திருவிழா டைமில் இந்த தேங்காய் பர்ஃபி அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்பாவுக்கு வந்து தேங்காய் பர்ஃபி, அதுக்கப்புறம் கமரக்கட்டு, அதுக்கப்புறம் இந்த ரவா உருண்டை அது மாதிரி வாங்கியிருந்தோம். இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து செடி தான் பிடிக்கும். பார்த்தோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான செடிகள் வந்து அங்கே கிடைக்கல. அதுக்கப்புறம் அம்மா அப்பா வந்து அம்மாவுக்கு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு காசு கொடுத்துருந்தாங்க. ஸோ அம்மாவுக்கும் தனியாக வாங்கியிருந்தேன். என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் போகும்போது அப்பா வந்து எல்லாருக்குமே வந்து காசு கொடுப்பாங்க. அந்த காசு வச்சு இந்த திருவிழாவில் தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே ஒரு பெரிய ஜாலியாக இருக்கும், ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்னே சொல்லணும். இந்த மாதிரி அப்பா அம்மா வந்து நம்மளுக்கு திருவிழா டைமில் நம்ம என்ஜாய் பண்ணுறதை விட நீங்கள் தேவையானதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு வேறு கொடுப்பாங்க எல்லாருக்குமே. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் இந்த திருவிழாவில் செலவு பண்ணுவோம். எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அம்மா வந்து புதுசாக எதாவது இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் அம்மாவுக்கு வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த ஊதுவத்தி ஸ்டாண்டு.
பீங்கானில் இருந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மண் அந்த மாதிரி தானே பார்த்துருப்போம். அம்மா கிட்ட இப்போ ரீசெண்டாக ஒரு பூஜைக்கு போயிருந்தப்போ இந்த ஊதுவத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பழத்துலேயும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது வேணுமா அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டதும் அவங்க ஓகே எனக்கு அதையே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அம்மாவுக்கு ஒரு ரெண்டு ஊதுவத்தி ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்று. அதுக்கப்புறம் நான் வந்து இதுதான் வாங்கியிருந்தேன். இந்த சல்லடை முறம் இதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மற்ற கடைகள்லாம் கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்தோம். இவ்வளோ நேரம் சுற்றினதுல பயங்கர டயர்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு, இந்த திருவிழாக்களில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சின்ன வயசில் பார்த்த ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருமே வந்து நம்ம அதில் மீட் பண்ணலாம். எல்லாருமே வந்திருப்பாங்கல்ல, ஸோ எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி என்னோடய ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, அம்மா வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு ஆன்ட்டி எல்லாரையுமே பார்த்துருந்தோம். இந்த கச்சேரி ரொம்ப ஸ்பெஷலு. பயங்கரமாக ஒருத்தர் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தார். நாங்களும் கொஞ்ச நேரம் கச்சேரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் யாராவது ரொம்ப லாங்கில் இருக்கிறீங்க அப்படி இந்த திருவிழாலாம் மிஸ் பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் திரும்ப சந்திக்கலாம். நன்றி.